நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடத்தினுடைய பழைய மாணவர் ஒன்றியத்தினுடைய இன்றைய பத்திரிகையாளர் மாநாட்டிலே முதல் தடவையாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடம் தன்னுடைய பழைய மாணவர் சங்கத்தை ஒன்று கூட்டி இந்த பொன்விழா ஆண்டிலே ஒரு முழுமையான நிர்வாகத்தை உருவாக்கி எங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய பொன்விழா ஆண்டை கலைப்பீட மாணவர்கள் பழைய பழைய மாணவர்கள் சேர்ந்து மிகச் சிறப்பாக கலைப்பீடத்தின் ஊடாக இதனை சிறப்பாக நடத்துவதற்கு முன்வந்துள்ளோம். இந்த வகையில் இன்றைய இந்த பத்திரிகையாளர் மாநாட்டிலே கலைப்பீட பழைய மாணவர் சங்கத்தினுடைய தலைவராக நானும் எங்களுடைய கலைப்பீடாதிபதி மற்றும் இந்த பல்கலைக்கழகத்துடைய சிரேஷ்ட மாணவர்களான சேதுராஜா சார், அகிலதாஸ் சார் மற்றும் எங்களுடைய கலைப்பீட ஒன்றிய பழைய சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களில் ஒருவரான திருமதி விதரைச்செல்வி எல்லோருமே இந்த இடத்திலே நாங்கள் கூடியிருக்கின்றோம். இந்த இடத்திலே நாங்கள் உலகம் பூராக இருக்கக்கூடிய மற்றும் எங்களுடைய தாயகத்தில் இருக்கக்கூடிய பழைய மாணவர்கள், கலைப்பீடத்தைச் சேர்ந்த பழைய மாணவர்களுக்கு ஒரு மிக மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியை இதனூடாக தெரிவித்து, எதிர்வருகின்ற ஏப்ரல் மாதம், இந்த ஆண்டினுடைய 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 26, 27, 28ஆம் நாள்களில் கலைப்பீட பழைய மாணவர்களாக நாங்கள் ஒன்று சேர்ந்து எங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய பொன்விழா ஆண்டை மிகச் சிறப்பான முறையில் நடாத்துவதற்கு 3 நாட்கள் அதனை நாங்கள் மிக திறமையாக திட்டமிட்டுள்ளோம். ஆகவே புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய மாணவர்கள் தங்களுடைய தாயகத்துக்கு வருவதாக இருந்தால் இந்த நாட்களை தெரிவு செய்வதற்கும், அது மட்டுமல்லாமல் புத்தாண்டோடு ஒன்றித்து இது இருக்கின்றபடியாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் இந்த நாட்களையும் தங்களுடைய விடுகை நேர லீவு விடுமுறைக்குள்ளே உட்படுத்தி இந்த பல்கலைக்கழகத்தில் நடக்கின்ற பொன்விழா ஆண்டிலே கலந்து இந்த பொன்விழா ஆண்டை சிறப்பிக்குமாறு நாங்கள் கோரி நிற்கின்றோம். இதிலே குறிப்பாக ஏப்ரல் மாதம் 26ஆம் நாள் காலை 9 மணியிலிருந்து இந்த பொன்விழா ஆண்டை நினைவுபடுத்தும் முகமாக நாங்கள் கலைப்பீட பழைய மாணவர் ஒன்றியத்தினால் ஒரு மலரினை வெளியிடுகின்றோம். அந்த மலரினை வெளியிடுவது தொடர்ந்து எங்களுடைய இளைப்பாறிய விரிவுரையாளர்கள், கலைப்பீடத்தைச் சேர்ந்த விரிவுரையாளர்கள் அனைவருக்கும் நாங்கள் ஒரு கௌரவிப்பு நிகழ்வையும் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இது முதல் நாள் நிகழ்வாக எங்களுடைய நிகழ்ச்சிகளிலே இருக்கின்றது. அதே போன்று 27ஆம் நாள் இரண்டாவது நிகழ்வாக பழைய மாணவர்கள் எல்லோரும் இணைந்து எங்களுக்கே உரித்தான விளையாட்டுப் போட்டிகள், எங்களுடைய பாரம்பரிய விளையாட்டுகள் சரி, உதைபந்து, மென்பந்து மற்றும் ஏனைய நிகழ்வுகளை, விளையாட்டு நிகழ்வுகளை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். உள்ளக வெளியக திடல்களிலே நாங்கள் அதனை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆகவே அந்த நிகழ்வுகளிலும் கலந்து எங்களுடைய பொன்விழா ஆண்டை நீங்கள் சிறப்பிக்க வேண்டும். மூன்றாம் நாள் இறுதி நாள் நிகழ்வு காலையிலே எங்களுடைய பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த கலைப்பீட மாணவர்கள் மட்டுமல்லாமல் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த அனைவரும் குருதி கொடை நிகழ்வு காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை குருதி கொடை நிகழ்வை எங்களுடைய 50வது ஆண்டு நிகழ்வாக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். தொடர்ந்து மாலை எங்களுடைய கலைப்பீடத்தை சேர்ந்த பழைய மாணவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு ஒன்று கூடல் இராப்போசன ஒன்று கூடலை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆகவே இந்த நிகழ்வுகள் 26 ஏப்ரல் மாதம் வருகின்ற ஏப்ரல் மாதம் 26, 27, 28ஆம் நாள்களில் மிகவும் கண்ணியமாக சிறப்பான முறையில் நாங்கள் சகல விடயங்களையும் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அனைத்து பழைய கலைப்பீடத்தினுடைய பழைய மாணவர்களும் இந்த நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்றது போன்று தங்களுடைய நேர சுசியை ஏற்பாடு செய்து, விடுமுறைகளை ஏற்பாடு செய்து எங்களுடைய பொன்விழா ஆண்டிலே கலந்து சிறப்பிக்குமாறு தாழ்மையோடு நான் வேண்டி நிற்கின்றேன் இந்த இடத்திலே. இதிலேயே மிக முக்கியமான பகுதிகளாக நாங்கள் பார்க்கின்றோம். இங்கு எங்களுடைய மூத்த பல்கலைக்கழக மாணவர்களாக கலாநிதி சேதுராஜா சார் அவர்கள் இருக்கின்றார். அவர்களுடைய பழைய பல்கலைக்கழக மாணவருடைய பழைய மாணவர்கள் மற்றும் இந்த இதனுடைய சிறப்பு தொடர்பாக ஒரு சில வார்த்தைகளை இந்த இடத்திலே அவர் கூறுமாறு கேட்டு நிற்கின்றேன்.